வணக்கம் நண்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலன்களை பெறுவீங்க, இதை நாம சுருக்கமான முறையில பார்த்துடலாம். ரிஷபராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான் தான். ரிஷபராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்க்கிறப்ப கிருத்திகை ரெண்டு மூன்று நான்கு பாதம், ரோஹிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதம் அடங்கியிருக்குது. ராசிகள்ல ரிஷபராசி ஒரு ஸ்தர ராசி. குருவுக்கு அடுத்தபடியா முழு சுபகிரகம் பெற்றிருக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் தான். சகல கலைகளுக்கும் அழகுக்கும் அதிபதியான சுக்கிரன் இந்த ராசியில அதிபதியா வரதால இந்த ராசிக்காரங்க முக அழகுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி முக அழகு கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. ரிஷபராசி அன்பர்கள் எப்போதுமே எல்லாருக்குமே ஒரு நீதி நியாயத்தோட கட்டுப்பட்டு செயல்படக்கூடிய ஆற்றல் இவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி மற்றவங்களும் அதே மாதிரி செயல்படணுங்கிற எண்ணம் உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். எல்லாரையுமே வசிப்படுத்தக்கூடிய அழகான தோற்றம் இருப்பாங்க. நடுத்தர உயரம் கொண்டவங்களாகவும் கம்பீரமான தோற்றம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி நீண்ட கழுத்து, அகன்ற மார்பு, விரிந்த தோள்கள், அழகான அங்கமைப்புக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். புகழ், கௌரவம், அந்தஸ்து இது எல்லாமே இவங்களுடைய நடத்தையாலே இவங்களுக்கு அமையும். அழகான நபர்கள்னே சொல்லலாம். அதே மாதிரி தாய் அன்பு கொண்டவங்க. தன்னோட குடும்பத்து மேலேயும் குழந்தைகள் மேலேயும் அதிகப்படியான பாசம் வச்சிருப்பாங்க. தன்னோட துணையை நல்லபடியா பார்த்துக்கிறதுல கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாம். சில நேரங்கள் என்னன்னா மனக்குழப்பம் தான் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். இதனாலங்க தான் நிறைய வாய்ப்புகளை தவற விட்டுருவாங்க. சிந்திக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தீர ஆலோசனை செஞ்சு நல்ல முடிவு எடுப்பாங்க. அதிகப்படியா யோசிக்கிறதால என்னவோ மனக்குழப்பம் இவங்களுக்கு அடிக்கடி ஏற்பட்டுரும். அதே மாதிரி எந்த ஒரு செயலா இருந்தாலும் இவங்க சுறுசுறுப்பா செய்வாங்க. சில நேரங்களில் குழந்தைத்தனங்கிறது இவங்க கிட்ட ஒட்டிக்கும். அளந்து தான் பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. அளந்து பேசினாலுமே அவங்க பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலுமே ஒரு கருத்துங்கிறது நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி சொல்வாக்கு மிக்கவங்க. இவங்க சொல்லக்கூடிய எந்த ஒரு சொல்லுக்குமே ஒரு மதிப்பு மரியாதைங்கிறது கூடவே இருக்கும். இவங்க எப்போதுமே ஒரு சாதுன்னு சொல்லலாம். ஆனா சில நேரங்களில் சாது மிரண்டா காடு கொள்ளாதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரிதான் இவங்களுடைய கோபத்தை யாராவது தூண்டுனாங்கனோ இவங்களுடைய விஷயத்துல வாக்குல சிறு ஒரு விஷங்கிறது வந்துடும். சீரக்கூடிய தன்மையோட செயல்பட்டுருவாங்க. அந்த கோபத்தை யாராலுமே தாங்க முடியாது. கூடவே சில நேரங்களில் பிடிவாத குணம், முரட்ட குணங்கிறது இவங்களுக்கு அமைஞ்சிரும். இதுதான் சில நேரங்கள்ல இவங்களுக்கு பிடிவாதமாகவே அமைஞ்சிருது. இது எல்லாம் கொஞ்சம் பலவீனமாகவும் அமைஞ்சிருது. அதே மாதிரி கட்டுக்கோப்பான உடலோட இருக்கணுங்கிற ஆர்வம் உங்களுக்கு இருக்கும். இதனாலே சில நேரங்களில் உடற்பயிற்சி அடிக்கடி செய்வாங்க. கோவங்கிறது அதிகமாக வரும். கோபம் இருந்தாலுமே கூடவே குணமும் உங்களுக்கு இருக்கும். எல்லா விஷயமும் தைரியமா செயல்படுவாங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் பார்க்குறப்ப உங்களுக்கு அடிக்கடி இந்த பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் அடிக்கடி இருக்கும். வேற நிறைஞ்சவங்க. அதே மாதிரி வியாபார அறிவா இருக்கட்டும், தொழில் ரீதியான அறிவா இருக்கட்டும், எப்போதுமே இருக்கும். குழந்தைகள் மேல அதிகம் பாசம் வச்சிருப்பாங்க. வாகனம் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே உங்களுக்கு அமையும். அதே மாதிரி வாகனம் வேகமா ஓட்டணுங்கிற எண்ணம் உங்க மனசுல இருக்கும். இது நீங்க கொஞ்சம் கட்டுப்படுத்துறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய யாராவது பேர்களை இந்த நாகதேவி, நாகராஜன் மாதிரியான பாம்பு பேர்கள் கொண்ட தெய்வ பேர் உங்க குடும்பத்துல பெரும்பாலானவங்களுக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்க வீட்டுக்காரர்களை தென்னை மரம் இருக்கக்கூடிய வாய்ப்போ, அதே மாதிரி சில நேரங்களில் உங்க உடல்ல அறுவை சிகிச்சை உண்டாகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உங்க வாழ்க்கையில அமையலாம்.
சில நேரங்களில் ரத்த கொதிப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த பிரச்சனையை நீங்கள் சரி செய்யணும்னா ரத்த கொதிப்பு ஏற்படாமல் இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் அடிக்கடி சேர்த்துட்டு வந்தாவே உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எப்போதுமே வெளிப்படையாக சொல்ல மாட்டீங்க, மனசுல நிறைய விஷயம் வச்சிருப்பீங்க. சிலம்பு பயிற்சி, கலைகள் ஆர்வம், இதில் எல்லாமே உங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். அதே மாதிரி வீடுகளில் இந்த ஆடு கோழி வளர்ப்பு இந்த மாதிரியான விஷயம்லாம் செய்வீங்க. எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட துறை, மெக்கானிக்கல் துறை, இந்த மாதிரியான விஷயம் உங்களுக்கு இயல்பாகவே ஆர்வங்கிறது அதிகமாக இருக்கும். நீங்கள் தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயத்த மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். இசை மேலே ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு பாடலாக இருந்தாலும் அதை சத்தமாக வச்சு கேட்கறதுல நீங்கள் ஆர்வமாக இருப்பீங்க. வீட்டுக்கு அருகில் ஏதாவது நாக தேவதைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலும் அமைஞ்சிருக்கலாம். அதே மாதிரி இந்த தேங்காய் மாதிரியான உணவெல்லாம் விரும்பி சாப்பிடுங்க. வாசனை திரவியெல்லாம் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப குடும்ப வாழ்க்கையில ஒரு அந்யோன்யங்கிறது இருக்கும். குடும்ப வாழ்க்கையில சில நேரங்கள் சண்டை சச்சரவு ஏற்பட்டாலுமே அந்யோன்யமான மனமொத்த தம்பதிகளாக தான் இருப்பீங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில எப்போதுமே உங்க உறவு வகையில தான் உங்களுக்கு சிக்கலை தவிர குடும்பத்துல எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதாவது உங்க துணையோட உறவினர்கள் வழியில ஏதாவது ஒரு மன சங்கடம், அவமானங்கள் இந்த மாதிரியெல்லாம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். அது எல்லாமே விட்டு தள்ளுங்க. எப்போதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு தன் கையே தனக்கு உதவுதான். இதை தெரிஞ்சு செயல்பட்டாவே உங்க வாழ்வு சிறப்பா இருக்கும். அதே மாதிரி ரிஷபராசி அன்புகள் திருமணத்தப்ப சில நேரங்களில் சங்கடங்கள் உண்டாகலாம். ஆனா திருமண வாழ்க்கை அற்புதமா அமையும். சின்ன வயசுல இருந்தே குடும்பத்துக்காகவே பாடுபடக்கூடிய தன்மைங்கிறது இந்த ரிஷபராசி அன்புகளுக்கு அமைஞ்சிருக்கும். குடும்ப நபர்களோட அதிக உழைப்பாக நீங்க கொடுக்க வேண்டியதா இருக்கலாம். அதே மாதிரி பணம் சார்ந்த விஷயங்கள நிறைய தேடல் உங்களுக்கு இருக்கும். நீங்க எப்போதுமே முருகப்பெருமான் வழிபாட்டும் விஷ்ணு வழிபாட்டையும் நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பு. அதே மாதிரி எதிரியோட பலத்தை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறதால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்க வாழ்க்கையில சாதகமா மாத்திக்குவீங்க. கொஞ்சம் நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா பொறுமையை கடைபிடிக்கிறது தான். பொறுமையை மட்டும் கடைபிடிச்சு செயல்பட்டாவே ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த காலமும் சிறப்பு தான். இனி தொடர்ந்து வரக்கூடிய காலகட்டங்களில் பதினைந்து நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்கள் இது வரைக்குமே பல்வேறு வகையில சிரமம் தான். கொஞ்சம் எதிர்நீச்சு போட்டு தான் வாழ்க்கையில முன்னேறக்கூடிய சூழ்நிலையில இனி தள்ளப்பட்டிருந்தீங்க. இனி வரக்கூடிய காலம் எல்லாம் உங்களுக்கு சிறப்பு தான். சில நேரங்களில் மற்றவங்களுக்கு கீழே நீங்க பணி செய்யறோங்கிற வார்த்தை மனசுல இருந்துகிட்டே இருக்கும். நல்லாவே வேலை செய்வீங்க. வேலை செய்யற இடத்துலயும் ஒரு நல்ல பேர் ஏற்பட்டிருக்கும். ஆனா திடீர்னு வேலை இழந்திருக்கக்கூடிய சூழ்நிலை, அதே மாதிரி உங்களுடைய தொழில் வாழ்க்கையா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை, பொருளாதாரத்துல வீழ்ச்சி அடைஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை, இது எல்லாமே இனி படிப்படியா மாறும். நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா சனிக்கிழமை நாட்களில் நீங்க ஆஞ்சநேய பெருமானுக்கு வடமாலை சாத்தி வழிபாடு செய்யறது நல்லது. சங்கட சதுர்த்தி நாட்கள்ல விநாயகர் பெருமானுக்கு நீங்க வன்னி மர சமைச்சுக்களால ஹோமம் செஞ்சு வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சுப பலன் தான் கிடைக்கும். தினமுமே உங்களால முடிஞ்சா காகத்துக்கு சாதம் வச்சுட்டு வாங்க. அந்த சாதத்துல நல்லெண்ணெயும் கருப்பு எள் கலந்திருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க செஞ்சு இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யறது உங்க வாழ்க்கையில சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். அதுலயும் முக்கியமா இந்த ஆடி மாசங்கள்ல ஆடி அமாவாசை நாட்களை மறக்காம முன்னோர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் செஞ்சுட்டு வாங்க. இதனால இந்த பதினைந்து நாட்களுக்கு உங்களால சிறப்பா செயலாற்ற முடியும். இனி தொடர்ந்து வரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு சிறப்பு தான்.
எந்த ஒரு நிலையா இருந்தாலும் கொஞ்சம் ஆராய்ச்சி செஞ்சு பாருங்க. இதனால உங்களுக்கு தனவரவுங்கிறது தாராளமா வந்து சேரும். இது வரைக்கும் தடைப்பட்ட காரியம் எல்லாமே ஒவ்வொன்றா நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொத்து வாங்கக்கூடிய முயற்சி செஞ்சீங்கன்னா அது கைகூடி தான் வரும். ஜென்ம ராசியிலே குரு இருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் நிம்மதி குறைவா இருந்தாலும் நிகழ்காலத்துல தேவையில்லாம நீங்க பூர்த்தி செய்வீங்க. இனி தொடர்ந்து வரக்கூடிய காலம் எல்லாமே பூர்வ புண்ணியத்துல பலனா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பல வகையில யோகம்தான். மாசத்தோட தொடக்கத்திலிருந்தே ராசியில குரு செவ்வாய்னு இணைஞ்சிருக்கிறாங்க. இது உங்க ராசிக்கு குரு லாபாதிபதியாகவும் செவ்வாய் விரையாதிபதியாகவும் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருமே சிறப்பாக கிடைக்கக்கூடிய லாபம் ஒரு சில நேரங்களில் விரயமாகக்கூடிய சூழ்நிலை உண்டானாலும் சில நேரம் உங்களுக்கு லாபம் தான். இந்த காலத்துல உங்களால சேமிக்க முடியாதுங்கிறதா நிதர்சனமான உண்மை. ஒரு தொகை செலவழிஞ்ச பின்னாடி தான் அடுத்த தொகையே கைக்கு வரக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். இதனால மனசை தளர விடாதீங்க. தொடர்ந்து நீங்க சனிக்கிழமை நாட்கள்ல நீங்க சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் வழிபாடு செஞ்சுட்டு வரதும் குரு பகவானையும் கூடவே செவ்வாய் பகவானையும் வணங்கிட்டு வர்றது நல்லது. இந்த காலத்துல உத்தியோக மாற்றம், வீடு மாற்றம், இடமாற்றம் இது எல்லாமே கொஞ்சம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மனசுல தேவையில்லாத குழப்பம் எல்லாமே ஏற்பட்டுட்டு இருக்குது. இது எல்லாமே தவிர்த்துட்டு வாங்க. ஒரு கடன் அடக்கி இன்னொரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகி இருக்குது. எதையுமே திட்டமிட்டு செய்ய முடியாத சூழ்நிலை, நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்குது. தொழில பல வகையிலும் குறுக்கீடு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இது எல்லாமே தவிர்க்கணும்னா நீங்க கொஞ்சம் மனதைரியத்தோட செயல்பட்டு வாங்க. வரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு பொன்னான காலமா தான் இருக்குது. மனசுல தேவையில்லாத குழப்பம் மட்டும் வேண்டாம். இனி வரக்கூடிய காலம் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பொருளாதார ரீதியா கூட நீங்க சிறப்படைய போறீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை எல்லாமே வர இருக்குது. பொது வாழ்க்கையில உங்களுக்கு புகழ் கூடக்கூடிய வாய்ப்பு, வியாபாரம், தொழில் இது மாதிரியான விஷயம் எல்லாமே முழு ஒத்துழைப்போட உங்களால எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கும். இனி பண வருமானங்கிறது அதிகரிக்கும். தேவைக்கேற்ற பண வசதி உங்களுக்கு கிடைக்கும். வராதுன்னு நினைச்ச கடன் கூட வந்து சேரக்கூடிய காலம். திருமண முயற்சி மட்டும் கொஞ்சம் இழுபறியா இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். வாழ்க்கை துணை வழியில கொஞ்சம் அனுசரிச்சு போக பாருங்க. இதனால குடும்ப உறவு அற்புதமா அமையும். விட்டு கொடுத்து போகிறவங்க என்னைக்குமே கெட்டு போகிறது இல்லைங்கிறத உணர்ந்துட்டு வாங்க. வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் உங்களுக்கு பணிச்சுமை அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் தொடர் முயற்சியோட நீங்க செஞ்சீங்கன்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு உயர்வை தான் கொண்டு வந்து தரும். வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க கூட விற்பனையில இனி நல்ல லாபத்தை பெற முடியும். பற்று வரவு மாதிரியான விஷயங்களுக்கு சுமூகமா நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த வாரங்களில் இருந்து நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே அற்புதமா தான் இருக்கும். குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய பெண்களா இருந்தா மனசுக்கு இது சந்தோஷமான நேரம்னு சொல்லலாம். பல விஷயத்துல உங்களுக்கு மனம் போலதான் அமையும். விருந்தினர் வருகை கொஞ்சம் கூட இருக்கிறதால கொஞ்சம் பணிச்சுமை அதிகமாக தான் இருக்கும். இதனால மனசுல ஒரு சோர்வு, உடல்ல ஒரு சோர்வு ஏற்படலாம். தொடர்ந்து யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடங்கள்லயும் உங்களுக்கு மகிழ்ச்சிங்கிறது நீடிக்கும். முருகப்பெருமான் வழிபாட்டை நீங்க தவறாம கடைபிடிச்சிட்டு வர்றது நல்லது. தினமுமே காலையில நீங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை உங்களை அறியாமலே கொண்டு வந்து தரும். இதனால இந்த காலங்களில் நீங்க விளக்கேற்றி வழிபாடு செய்யறது அற்புதமான பலனை தருங்க.
தொடர்ந்து ராசிக்குள்ளேயே சஞ்சரிக்கக்கூடிய குருவோட இடமாற்றம், பதவி உயர்வு இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும். திருமண வயசுல இருக்கவங்களுக்கு தொடர்ந்து வரன் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் பெரும்பாலானவங்களுக்கு ஏற்படும். பெண்களா இருக்கக்கூடியவங்க கணவரோட ஆதரவோட தந்தை வழியாலையும் சில ஆதாயங்கள் இந்த காலத்துல பெற போறீங்க. புதுசா இடம் வாங்கக்கூடிய யோகம், புதிய முயற்சிகள் எல்லாமே நல்ல சாதகமா முடியக்கூடிய வாய்ப்பு இது எல்லாமே அமைஞ்சிருக்குது. நீங்க செய்யக்கூடிய விஷயம் தெளிவாகவும் திட்டமிட்டு செய்யறது மட்டும்தான். வாழ்க்கையில பல முன்னேற்றத்தையும் யோகத்தையும் அடைஞ்சு வரக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எல்லாமே சிறப்பு தான். இது வரைக்கும் நீங்க பட்ட சோதனை பிரச்சனை எல்லாமே சூரியனை கண்ட பனி மாதிரி விலகி போக போகுது. தடைப்பட்ட பதவி உயர்வு, இடமாற்றம் எல்லாமே கிடைக்கும். மனசுல புது நம்பிக்கையோடு செயல்பட்டு வாங்க, நல்லதே நடக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.